என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. நண்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நகைக்கடன் தள்ளுபடி திட்டத்துல வந்து கூட்டுறவு வங்கிகள்ல மெம்பர்ஸ் ஆனவங்களுக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாளா அந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து இந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் தேதியிலிருந்து இந்த செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில யாருக்கு நகைக்கடன் வச்சாக்கா தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ தான் இந்த பதிவு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மேல்முறையீடு செஞ்சு காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதான் எனக்கு நகை கிடைக்கல, நான் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, எனக்கு வாகனம் இல்ல, எனக்கு சில விதிவிலக்குகள் தமிழ்நாடு அரசு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே, குறிப்பா இந்திய வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுலேருந்து நமக்கு ஒரு ஜாலியான ஒரு மூமெண்ட் தான். ஏன்னா நியூ இயர் பிறந்தது, அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கான மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சோ மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு இணக்கமான சூழ்நிலையில போயிட்டு இருக்கிற அடிப்படையில தான் வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் அறிவிப்பு எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயத்துல மிக பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா நகைக்கடனுக்கு வந்து எவ்வளவு பேர் போட்டி போட்டுட்டு எவ்வளவு பேர் வைரலா வீடியோ பாத்தீங்க, எவ்வளவு பேர் வந்து லைவா வீடியோ பாத்தீங்க. சோ உங்க அன்பையும் ஆதரவையும் தமிழ்நாடு அரசு புரிஞ்சுக்கிச்சு. அதனாலதான் வந்து உங்கள் கனவை நிஜமாக்குறதுக்கு புதிய திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிற ஸ்டாலின். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க கனவு என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, எங்க ஊர் தேடி உங்களுக்கு வந்து எங்களுடைய பிரதிநிதியை நாங்க அனுப்புறோம், உங்களை அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, நீங்க எழுதி கொடுங்க. அடுத்த ரெண்டாவது ரவுண்டுல வந்து அவங்க வாங்கிக்கிட்டு உங்களை வந்து மொபைல்லயே செயலி மூலமா உங்க கனவை நிறைவேற்ற போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன கனவை நிறைவேற்ற போறாங்கிறதான் இந்த சூசகமா அந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். குறிப்பா வந்து உங்க கனவுல நகைக்கடன் தள்ளுபடி வேணுமா, அந்த கடனை தள்ளுபடி பண்ண போறாங்க, அது வேலை வாய்ப்பு கொடுக்க போறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மகளிர் உரிமை தொகையை வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வேணுமா, இல்ல யாருக்காவது பிரச்சனை இருக்குதா, அதை உடனே அடுத்த செகண்டை சரி பண்ண போறாங்க. ஆஹ் உங்கள் கனவு என்னன்னு சொல்லிட்டு இந்த புதிய ஸ்கீமை ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இருந்து ஆரம்பிச்சு வச்சிருந்த முதலமைச்சர் அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கிட்டத்தட்ட வந்து இந்த திட்டத்தையே வந்து கொண்டுட்டு வந்தார், பத்தாம் தேதி கொண்டுட்டு வந்துட்டார். சோ நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னாக்கா எதிர்கட்சிகள்லாம் அலறாங்க கலந்துக்கிட்டு, இப்படிலாம் கொண்டு வர்றாரு முதலமைச்சர், இதுக்கு என்ன ஆயிடுச்சு, இப்ப இப்படிலாம் கடன்ல இருக்கு நம்ம தமிழ்நாடு, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் எப்படி கொண்டு வராங்க சார், உங்களுக்கு என்னென்ன திட்டத்தை நம்ம கொண்டு வராங்க, இதுல பட்டா வேணுமா, உங்களுக்கு வந்து பத்திரத்துல வந்து குறைகள் இருக்குதா, வீடுக்கு இபி பிரச்சனை இருக்குதா, இபி பில்ல அதாவது கனெக்ஷனை மாத்த முடியலையா, உங்களுக்கு உரிமை தொகை வேணுமா, இன்னும் சொல்ல போனாக்கா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், அரசு துறையில வேலை வேணுமா, ஆடு வளர்க்கணுமா, மாடு வளர்க்கணுமா, என்ன சொல்ல நகைக்கடன் தள்ளுபடி வேணுமா, கல்வி கடன் தள்ளுபடி வேணுமா, எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போறதா சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அந்த வீடியோ தெரியப்படுத்துறேன். சோ நம்ம நகைக்கடன் விஷயமா தான் அந்த வீடியோல போட்டிருக்கோம். கண்டிப்பா மூணு சவரனுக்கான நகைக்கடனுக்கான பிரகாசமான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறதுனால தமிழர்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, சொந்தங்களே, ஜனநாயக கடமையை நம்ம நிறைவேற்றி திமுக அரசு மீண்டும் அரியணையில உட்கார வச்சா இந்த திட்டத்தை கொண்டுட்டு வர போறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட போறாங்க. நான் வந்து அவங்க தேர்தலில் வந்து ஜெயிச்சு வந்தாதான் அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லவில்லை, அவங்க அது சொல்லவும் முடியாது. ஏன்னா தேர்தல் வாக்குறுதியிலே அவர் வந்து முதலமைச்சர் சொல்ல போறது என்னன்னா மகளிர் உரிமை தொகையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா இருக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆக்க போறதா சொல்லியிருக்காங்க. கல்வி கடன் ரத்து கிடைக்கும், பயிர்க்கடன் ரத்து, இதெல்லாம் வந்து வட்டியும் அசலும் இல்லாம உங்களுக்கு ரத்து பண்ண போறதா சொல்லியிருக்கிற முதலமைச்சர். பொதுத்துறை வங்கிகளுக்கு எங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் சொல்றது தமிழ்நாடு அரசுக்கு வந்து செவியில கொண்டு சேர்த்து விடுறது என்னுடைய டிடி சேனலுடைய கடமையா இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சரோட சில செய்திகள் வந்து நான் டிடி சேனல் சொந்தங்களுக்கு நான் தெரியப்படுத்துற நண்பர்களே. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு விலைவாசி ஏறக்கூடிய சூழ்நிலையில மகளிர் மகளிருக்கு இந்த உரிமை தொகை ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவி பணம் உயர்த்தி வழங்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து எடப்பாடி திரு பழனிசாமியும் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்களும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சமயம் திமுக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதிராக எதிர்பார்ப்பு இருக்கு. சோ நகைக்கடன் திட்டத்துல மிகப்பெரிய ஒரு வரலாறு படைச்ச திமுக அரசு கலைஞர்ல இருந்து ஸ்டாலின் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த வரலாற்றை வந்து வேற லெவலுக்கு படைக்க போறதா சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அமைச்சர் பெருமக்கள் அதுதான் சொல்றாங்க. திமுக அரசு வலுப்பெற சொன்னாக்கா திமுக அரசுடைய அந்த வாக்குறுதி ரொம்ப முக்கியம். அந்த வாக்குறுதியில பல அதாவது பன்னெண்டாயிரம் கோடி ஏற்கனவே ஒதுக்கி இருந்தாங்க. அதே அளவுல இருந்து இந்த தடவையும் பன்னெண்டாயிரத்துல இருந்து இன்னும் அதிகமா ஒதுக்கி தம் தமிழக மக்களுக்கு, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வாழ்க்கையில ஒளிபெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசை அன்போடு கேட்டுக்கிறேன் உங்கள் சார்பா நண்பர்களே. கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு நம்ம உந்து சக்தியா இருந்து அரசை வந்து நம்ம வந்து நிர்பந்தப்படுத்தி மக்களுக்கு வந்து உரிமையை கேட்கலாம். அதே மாதிரி ஜாக்டோஜியோடைய அந்த போராட்டத்துக்கு முடிவுல பென்ஷன் இல்லாத ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் கொடுக்க தரோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்த முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் சார்பாக ஒரு நன்றியை ஓ போட்டுடலாம். அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடிக்கு நீங்க வந்து அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு சேர்ந்து ஓட்டு எங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில நாங்க வந்து எல்லாரும் சேர்ந்து போட்டுருவோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை இறங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.